இல்துமிஷ் இஸ்லாமிய உயர்குடியை சேர்ந்த துர்க்கிய பிரபுக்கள் 40 பேரை கொண்ட ஒரு குழுவை உருவாக்கினார். அக்குழு சகல்கானி அல்லது நாற்பதின்மர் என அறியப்பட்டது. இல்துமிஷின் திறமை வாய்ந்த மகன் ருக்குதீன் புரோஷ் மரணமுற்றதால் இல்துமிஷ் தனது மகளான ரஷ்யா சுல்தானாவை தனக்கு பின்னர் டெல்லியின் அரியணைக்கான வாரிசாக 1236இல் அறிவித்தார். ரஷ்யா திறமையுள்ளவரும் மன வலிமை கொண்ட வீராங்கனையும் ஆவார். அவர் துர்க்கிய இனத்தை சாராத பிரபுக்களுக்கு ஆதரவாக இருந்ததால் துர்க்கிய பிரபுக்களின் வெறுப்பை சம்பாதித்தார். அதே நேரத்தில் பஞ்சாபின் மீதான மூர்க்கம் நிறைந்த மங்கோலியரின் தாக்குதலையும் அவர் எதிர்கொள்ள நேர்ந்தது. ரஷ்யா ஜலாலுதீன் யாகுத் எனும் எத்தியோப்பிய அடிமையை தனது தனி உதவியாளராக நியமித்து அவரை பெரிதும் நம்பத் தொடங்கினார். அதனால் துர்க்கிய பிரபுக்கள் கலகம் செய்தனர். அவருக்கு எதிராக துர்க்கிய பிரபுக்கள் செய்த சதியால் 1240இல் ரஷ்யா கொலை செய்யப்பட்டார். ரஷ்யாவிற்கு பின்னர் வலிமை குன்றிய மூன்று சுல்தான்கள் ஆட்சி புரிந்தனர். அவர்களுக்கு பின்னர் கியாசுதீன் பால்பன் 1266இல் அரசாளும் பொறுப்பேற்றார். நாற்பதின்மர் என்றறியப்பட்ட துர்க்கிய பிரபுக்கள் குழு தன் பாட்டிக்கு செய்த சதியை எண்ணி அவ்வமைப்பை பால்பன் ஒழித்தார். மேலும் போட்டித் தேர்வு மற்றும் பொது அறிவு தொடர்பான தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்கள்.